எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து இலங்கையோட பொருளாதாரம் வீழ்ச்சி பாதையில் போயிருச்சு, அந்த பொருளாதாரத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கு வேற வழி இல்லாமல் இவரை வந்து ஒரு இலங்கை உடைய எதிர்காலம் அப்படிங்கிற அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக நம்புகிறார்கள் சிலர். உங்களுடைய அடுத்த தலைமுறையோ இல்லை இந்த தலைமுறை நீங்கள் வந்து படக்கூடிய இப்போ ஒரு அந்த AKD வந்து அவர் செய்யக்கூடிய அரசியல் இதன் மூலமாக நீங்கள் உணரப் போகிறீர்கள். அதை நான் சொல்கிறேன், நடக்கும், நான் சொல்கிறேன். எப்படி எப்படி திரும்ப ஒரு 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 தவறான ஒரு நபரை திரும்ப தேர்ந்தெடுத்திருக்கோங்கிறத நீங்களே உணர்வீர்கள். இவருமே வந்து சில தமிழர் விரோத கருத்துக்கள் பேசிய அதெல்லாம் இருக்குது. அவங்க சிங்களத்தில் பேசியிருக்காங்க, டிரான்ஸ்லேஷனில் பார்க்கும்போது அவங்க தமிழர் விரோத கருத்துக்கள் இவரும் இந்த நபருமே அதிகமாக பேசியிருக்காரு. இலங்கையோடைய தேர்தல் முறையே வந்து பார்த்திங்கன்னா தமிழருக்கு விரோதமானது. தேர்தல் முறையில் தமிழர்களுக்கு ஆதரவான ஆட்சியை அங்கே அமைக்க முடியாது. அவங்களோட ஜனநாயகம் இந்திய ஜனநாயகம் மாதிரி கிடையாது. சிங்களவர்கள் எல்லாம் ஒரு 10-15 கட்சியாக உடஞ்சு அவங்களோட வாக்குகள்லாம் வெவ்வேறு பக்கமாக சிதறி அடிக்கப்பட்டு தமிழர்கள் எல்லாம் ஒரே பக்கம் வாக்கு செலுத்தி ஒரே ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்கு தமிழர்கள் அங்க ஆட்சி அதிகாரத்துக்கு எல்லாரையும் சேர்த்து மேலே வருவதற்கு. அது நடந்துடக்கூடாது, அந்த ஒரு வாய்ப்பும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உட்காந்து யோசிச்சு இந்த 3 செலெக்ஷன் ப்ராசஸ் வைக்கிறாங்க. அது என்னன்னா 50% வாக்கு ஒரு கட்சி வாங்கிருச்சு அப்படின்னா அவர் ஜெயிச்சிருவாரு. அவர் யார் வாங்குவா? சிங்களவர்கள் தானே வாங்குவாங்க, அவர் ஜெயிச்சிருவாரு. தமிழனால அங்கே அதிகாரத்துக்குள்ள வரவே முடியாது. தமிழரை சப்போர்ட்டிவ், அதாவது தமிழர்கள் இல்லாமல் நம்ம அதிகாரத்துக்கு வர முடியாது. அதனால தமிழர்களுக்கு இணங்கி போன ஒரு அரசாங்கமாக இருக்கவே கூடாதுங்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. இந்த சிஸ்டம் இருக்கிற வரைக்கும் அந்த நாட்டில் ஒரு சரியான ஜனநாயகம் என்பது நடக்காது.
இலங்கையில இருக்கக்கூடிய தமிழர்களுடைய நிலை,
மீண்டும் இது வந்து இலங்கை வந்து ஒரு ஒஸ்டான கண்டிஷனுக்கு தான் போகும். திரும்ப சிங்கள டாமினேஷன் இவர் மூலமாக ஏற்படத்தான் போகிறது. AKD அவர் ஒரு கொஞ்சம் சைனா கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஒரு ஆளு தான். இனப்படுகொலைக்கு தீர்வு வேணும்னு சொல்லி பொது கட்சியாக தமிழர்கள் தேர்வு பண்ணி வச்சிருந்த கட்சிக்கு இன்னைக்கு அங்கீகாரம் இல்லை, இன்னைக்கு அது தோத்துருச்சு. ஆனா இன்னைக்கு பாருங்க, இனப்படுகொலை நடக்கலைன்னு பேசுற ஒரு கட்சிக்கு வந்து ஒரு சில தமிழர்களுமே ஆதரவு கொடுத்துட்டு போறதெல்லாம் வந்துட்டு இது என்ன மாதிரியான அரசியல்?
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
இலங்கையில அதிபரா anura kumara dissanayake இப்ப பதவியேற்றிருக்காரு. அவருடைய பதவியேற்பு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? அண்ட் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து பார்டர்ல மீன் பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுடைய நிலை இதன் பிறகு என்னவா இருக்கும்?
ஒரு இனம் அழிய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டால் அந்த இனத்தை யாராலும் பாதுகாக்க முடியாது. அப்படிதான் ஈழத்தமிழர்கள் அதுல அந்த ஏகேடிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சிலரும் இருக்கவே செய்கிறார்கள்.
ஈழத்தமிழர்கள்லயே
ஈழத்தமிழர்களையும் ஒரு சிலர் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க மேபி அனுபவத்தால் பாடம் கற்க வேண்டிய தேவை அவர்களுக்கு திரும்பவும் உருவாகி இருக்கிறதாகவே நான் கருதுகிறேன். AKD வெற்றி அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஏன் அப்படி?
ஏன்னா அந்த கட்சி அவருடைய கடந்த கால நடவடிக்கைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா JVP கட்சி தானே அது. அவர்கள் வந்து முழுக்க முழுக்க தமிழ் இன விரோத அரசியலை முன்னெடுத்தவர்கள். சமரசங்கள் அமைதி காலகட்டங்களில் சமரசங்கள் ஏற்படும் பொழுதெல்லாம் அந்த சமரசமே கூடாதுன்னு சொல்லி ஒரு அந்த சிங்களீஸ் பியூரிஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, சிங்களம் மட்டும்தான், தமிழனுக்கு இங்க இடமே கிடையாது, தமிழர்கள் இந்த மண்ணுக்கானவர்களே கிடையாதுன்னு சொல்லி அதிகப்படியான ஒரு வன்முறை அரசியல். இன்ஃபேக்ட் அவங்க வந்து ஆயுதம் ஏந்திய போராட்ட குழுவாகத்தான் இருந்தார்கள். அவங்க அப்படிதான் இருந்தாங்க.
ஜேவிபி முன்னாடி. ஆனா இப்ப அங்க இருந்து அவர் பிரிஞ்சு வந்து வேற ஒரு கட்சி ஆரம்பிச்சு தானே இப்ப அதிபராயிருக்காருன்ற ஒரு கிளைம் எடுக்கிறாங்க.
அவங்க அப்படி அதுல இருந்து வந்தாலும் பட் த ஆரிஜின்ஸ் அந்த அதோட வழிகாட்டல் தானே இருக்கு. அவங்க அதே இன்டென்ஷன்ஸ் இருக்குல்ல. இவருமே வந்து சில தமிழர் விரோத கருத்துக்கள் பேசிய அதெல்லாம் இருக்கு. அவங்க சிங்களத்துல பேசியிருக்காங்க. டிரான்ஸ்லேஷன்ல பார்க்கும்போது அவங்க தமிழர் விரோத கருத்துக்கள் இவரும் இந்த நபருமே அதிகமாக பேசியிருக்காரு. இப்போ இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து இலங்கையோட பொருளாதாரம் வீழ்ச்சி பாதையில போயிருச்சு, அந்த பொருளாதாரத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கு வேற வழி இல்லாமல் இவரை வந்து ஒரு இலங்கை ஓடைய எதிர்காலம் அப்படிங்கிற அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக நம்புகிறார்கள் சிலர். ஆனா ஒரு விஷயம் இங்க புரிஞ்சுக்கணும், குறிப்பா ஈழத்தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். இங்க ஈழம் அப்படிங்கிற அந்த தனிநாடு தான் தமிழர்களுக்கான சரியான தீர்வு, சரியான தீர்வு. இடைக்கால தீர்வாக அந்த இரண்டு மாகாணங்கள் அப்படின்னு வடபகுதியும் அவங்க இலங்கை சிங்கள பகுதியும் தனித்தனி கவர்மெண்ட், அது டியூவல் கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை அவங்க அவங்களுடைய ஜனநாயக தன்மைக்குள்ள கொண்டு வரணும். அப்போ எப்படி இருக்கும்னா, தமிழர்களுக்குன்னு ஒரு ரெப்ரசன்டேட்டிவா ஒரு பிரசிடென்ட் இருப்பாரு, சிங்களருக்குன்னு ரெப்ரசன்டேட்டிவா ஒரு பிரசிடென்ட் இருப்பாரு. இவங்க ரெண்டு பேருடைய தயவுல அந்த நாடு ஒற்றுமையை வந்து பேணணும். இதுதான் ஆக்சுவலா ஒரே இலங்கை அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுதான் தீர்வு. எக்ஸாக்டான நல்ல தீர்வு அப்படின்னா தனி ஈழம்ங்கிறது சரியான தீர்வு. அதுக்கு அடுத்த கட்ட சாய்ஸ் நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ள ரெண்டு ஆட்சி இருக்கிறது தான். இதை நோக்கி தான் ஆக்சுவலாக வந்து ஈழத்தமிழர்கள் பல பேரும் தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட ஈழத்தமிழர்கள் அதில் தான் பயணப்படுறாங்க. இந்த புதிய ஈழத்தமிழர்கள் இந்த தமிழ் தேசிய புரிதல் அற்றவர்கள், இல்லை அவங்களுக்கு அந்த கொஞ்சம் வரலாற்றை வந்து நான் என் கண்ணு முன்னாடி நடந்தால் அந்த அனுபவிச்சாதான் எனக்கு அந்த வரலாறு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் ஃபியூச்சரில் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய அடுத்த தலைமுறையோ இல்லை இந்த தலைமுறை நீங்கள் வந்து படக்கூடிய இப்போ ஒரு அந்த AKD வந்து அவர் செய்யக்கூடிய அரசியல் இதன் மூலமாக நீங்கள் உணரப் போகிறீர்கள். அதை நான் சொல்கிறேன், நடக்கும், நான் சொல்கிறேன். எப்படி எப்படி திரும்ப ஒரு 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 தவறான ஒரு நபரை திரும்ப தேர்ந்தெடுத்திருக்கோங்கிறத நீங்களே உணர்வீர்கள். இன்னொன்று, இலங்கையோடைய தேர்தல் முறையே வந்து பார்த்தீங்கன்னா தமிழருக்கு விரோதமானது. தேர்தல் முறையில் தமிழர்களுக்கு ஆதரவான ஆட்சியை அங்கே அமைக்க முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நல்லா கவனிங்க, தமிழர்கள் ஒரு மைனாரிட்டியாக அங்கே இருக்கிறார்கள். அவங்க மைனாரிட்டியாக அவங்களா தனியாக நின்று சிங்களீஸ் மெஜாரிட்டிக்கு மேலே வாக்கு சதவீதங்களை பெற முடியாது. கரெக்டுங்களா? இப்போ இந்த கவர்மெண்ட் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஜனநாயகம் இந்திய ஜனநாயகம் மாதிரி கிடையாது. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு 3 பார்ட்டி இருக்குது இல்லை 4 பார்ட்டி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து இப்போ ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட், ஒரு மைனாரிட்டி மக்கள் இருக்கிறாங்க. அந்த மைனாரிட்டி மக்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 20% ஆஃப் the population share பண்ணுறாங்க. மெஜாரிட்டி வந்து 80% இருக்கிறாங்க. ஆனால் அந்த 80%ல ஒரு 10 கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த 10 கட்சியும் அவங்க அந்த 80% ஆஃப் the population வந்து சிதறடிக்கப்பட்டுருச்சு. சிதறடிக்கப்பட்டா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இந்த மைனாரிட்டி மக்களுடைய ரெப்ரசன்டேஷன்ல 20% ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்றாக நின்று வாக்கு செலுத்தும் பொழுது இவர் அவங்கள விட வாக்கு சதவீதத்தில் அதிகமாக வந்துட்டார்னா அவர் வெற்றி பெற்றவர், அவர் பிரசிடென்ட்டாக போயிடுவார். கரெக்டா?
அப்ப மித்தவங்கெல்லாம் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தா அவங்க டவுன் ஆயிடுவாங்க. அப்படியும் கூட தமிழன் எவனும் வந்துடக்கூடாது. அப்ப அவங்க யோசிக்கிறாங்க, எப்படி இதை செய்யலாம், அப்படியும் கூட தமிழன் வந்துடக்கூடாது. அப்போ மைனாரிட்டி பீப்புள் எப்பவுமே பதவிக்கு வராமல் ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும்னா அப்பதான் வந்து ஒரு ஆளுக்கு 3 பேரை சாய்ஸ் பண்ற மாதிரி வைப்போம். First choice, second choice, third சாய்ஸ்னு வைப்போம். அப்ப மக்கள் எல்லாம்
பிரையாரிட்டைஸ் பண்ணி யார் முதல்ல வேணும் அப்படின்ற மாதிரி.
முதல்ல யார் வேணும், ரெண்டாவது. அப்ப 50% இப்ப பாருங்க, இதை வந்து 50% ஏங்க வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அதிகமான சிங்கள கட்சிகள் உருவாயிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாம அவங்கெல்லாம் உடஞ்சிட்டாங்க. சிங்களீஸ் எல்லாம் ஒற்றுமை இல்லாம உடஞ்சி வெவ்வேறு கட்சியா நிக்கிறாங்கன்னு வைங்களேன், வாக்குகள் செதறும். தமிழெல்லாம் ஒற்றுமையாகி ஒன்னா நின்னுட்டானா வாக்குகள் செதறாது. அவங்க வரதுக்கு அப்படிதான் வரதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. இந்த என் கேம்ல வந்து அந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் வந்து உட்காந்துட்டு யோசிப்பாரு, இந்த இத்தனை பாசிபிலிட்டிஸ்ல எந்த பாசிபிலிட்டி, ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான் நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்னு. அதே போல பல பாசிபிலிட்டிஸ்ல சிங்களவர்கள் எல்லாம் ஒரு 10-15 கட்சியாக உடஞ்சு அவங்களோட வாக்குகள்லாம் வெவ்வேறு பக்கமா சிதறி அடிக்கப்பட்டு தமிழர்கள் எல்லாம் ஒரே பக்கம் வாக்கு செலுத்தி ஒரே ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்கு தமிழர்கள் அங்க ஆட்சி அதிகாரத்துக்கு எல்லாரையும் சேர்த்து மேல வருவதற்கு. அது நடந்துடக்கூடாது, அந்த ஒரு வாய்ப்பும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உட்காந்து யோசிச்சு இந்த 3 செலெக்ஷன் ப்ராசஸ் வைக்கிறாங்க. அது என்னன்னா 50% வாக்கு ஒரு கட்சி வாங்கிருச்சு அப்படின்னா அவர் ஜெயிச்சிருவாரு. அவர் யார் வாங்குவா? சிங்களர்கள் தானே வாங்குவாங்க, அவர் ஜெயிச்சிருவாரு. ஆனா அப்படி வாங்க முடியாம போயிருச்சுன்னா ஐயோ என்ன பண்றது, மெஜாரிட்டி கவர்மெண்ட்டை அமைக்க முடியாது. அப்ப மைனாரிட்டி கவர்மெண்டோட பேச்சுவார்த்தை வச்சு கூட்டணி வச்சு தானே நிக்க முடியும். அப்ப தமிழனுக்கு இறங்கி போகணும்ல, அதுவும் பண்ணக்கூடாது. அப்ப என்னன்னா அப்ப 3 பாயிண்ட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாய்ஸ். இப்போ எனக்கு என்ன ஒரு 3-4 சிங்கள கட்சி இருக்கு, நான் ஒரு சிங்கள இன வெறியன், நான் என்ன பண்ணுவேன், ஃபர்ஸ்ட் ஒரு சிங்கள வெறியருக்கு நான் வந்து வாக்கு போட்டுருவேன். அவர் ஜெயிக்க முடியலன்னா அடுத்த ஒரு சிங்களவரை எழுதி வைப்பேன். அவரும் ஜெயிக்க முடியலன்னா அடுத்த ஒரு சிங்களரை எழுதி வைப்பேன். புரியுதுங்களா? இப்போ நான் செலக்ட் பண்ண சிங்களவர் ஜெயிக்க முடியல அப்படின்னா என்னோட வாக்கு வந்து ஒரு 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 ஸ்டேட்ல வந்து நின்று இப்படியே நிற்கும். அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா யார் அதிகமாக ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. இவங்க யாருமே 50% மேலே வரல, 50% வாக்கு அவங்க மட்டுமே பெறல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க, இதுல செகண்ட் சாய்ஸ்ல யார் அதிகமாக இருக்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. அவங்களுடைய வாக்குகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து இந்த ஃபர்ஸ்ட் 2 பிளேஸ்ல இருக்கவங்களுக்கு போடுவாங்க. அதுல செகண்ட் சாய்ஸ்ல யார் அதிகமா வாக்குகள் பெறாங்களோ அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜெயிச்சிருவாங்க. அப்படிதான் இப்படி வந்து இவர் வந்திருக்காரு.
தலையை சுத்தி மூக்க தொட்டுற கதையா இருக்கு.
சிங்கள மட்டும்தான் வர முடியும், தமிழனால அங்க அதிகாரத்துக்குள்ள வரவே முடியாது. தமிழரை சப்போர்ட்டிவ், அதாவது தமிழர்கள் இல்லாமல் நம்ம அதிகாரத்துக்கு வர முடியாது. அதனால தமிழர்களுக்கு இணங்கி போன ஒரு அரசாங்கமாக இருக்கவே கூடாதுங்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. இந்த சிஸ்டம் இருக்கிற வரைக்கும் அந்த நாட்டில் ஒரு சரியான ஜனநாயகம் என்பது நடக்காது.
ஓகே, அப்ப யார் வந்தாலுமே தமிழர்களுக்கு இங்க பிரச்சனை தானா?
யார் வந்தாலும் தமிழர்களுக்கு எந்த வித ஒரு ஹூக்ல தான் இருப்பாங்க. அவங்க சப்போர்ட் பண்ணா பண்ணிக்கோ, சப்போர்ட் பண்ணா போய்க்கோ. அவங்களுக்காக அவங்க சப்போர்ட் வேணுங்கிறதுக்காக அவங்களுக்கு நான் நல்லது செய்யணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. இதுல
இப்ப ஏகேடியே வந்து ஜேவிபில இருக்கும்போது அப்ப ஒரு நிலைப்பாட்டோட இருந்தாரு, இந்தியாவுக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் இருந்தாரு.
இப்பவும் அவர் இந்தியாவுக்கு எதிராக தான் இருக்காரு.
இப்ப சமீபத்துல பிப்ரவரி மாதம் இந்தியாவுக்கு வந்து சந்திச்சுட்டு போயிருக்காரு நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாரையும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த உறவு அப்படிங்கிறது இணக்கமாக வாய்ப்பு இருக்கா?
இல்ல அது வந்து அது அது நீங்க இணக்கமாக இருந்துச்சுன்னா திரும்ப இந்திய மீனவர்களையும் கைது செய்யப்படுறாங்க டக்குன்னு. உடனே கைது ஏன் இப்ப இன்னைக்கு இல்ல அது அது அந்த அந்த இதெல்லாம் இருக்காதுங்கிற நான்.
இல்ல அவங்க தமிழக மீனவர்கள்ல.
அந்த உடன்படிக்கை இருந்துச்சுன்னா சரிங்க ஒரு லீகலான ஒரு டேர்ம்ஸ்க்கு பேசுவோம் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் வருமே ஒழிய, அது இல்லையே, மொட்டை போட்டு அனுப்புறாங்களே, அது ஒரு விதமான அவமானப்படுத்துகிற செயல் தானே. ஸோ இதுதான் தொடர்ச்சியாக அவர்கள் செய்ய போகிறார்கள். இது இன்னொன்று என்னன்னா, நிறைய பேர் வந்து தமிழ் தேசிய பார்வை அப்படிங்கிறது என்னன்னே இன்னும் ஈழத்தமிழர்களுக்கும் தெரியல, தமிழர்களுக்கும் நிறைய பேருக்கு தெரியாம தான் கிடக்கு. தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் தெரியல, இப்ப இருக்கிற ஈழத்தமிழ்னா 2009 இருந்த மாவீரர்களை சொல்லலை. இன்னைக்கு புரிதல் இல்லாம இந்த இந்த ஒவ்வொரு கான்டெஸ்ட்டுக்கும் ஆளுக போகும்போதெல்லாம் சார் ரகலை பண்ணிட்டுலாம் ஒரு குரூப் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஈழத்தமிழர்களுக்கு சொல்றேன். அவங்களுக்குமே அப்போ புரியலன்னு தான் அர்த்தம். ஏன்னா தமிழ் தேசியம் என்பது ஈழம் சார்ந்ததோ தமிழ்நாடு சார்ந்ததோ அல்ல, அது நம்ம ஒட்டுமொத்த தமிழ் இனம் சார்ந்தது. நம்ம யாருக்குமே தனி நாடுன்னு ஒன்று இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்கிறோம், அவங்களுக்குன்னு ஒரு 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 ஒருமைப்பற்ற அதிகாரம் எங்கேயுமே கிடையாது, எந்த நாட்டிலுமே நமக்கு கிடையாது, இலங்கையிலையும் கிடையாது, இந்தியாவிலையும் கிடையாது. அப்ப நம்மளுடைய அந்த ஒரு இணக்கம் அப்படிங்கிறது வந்து உலகம் சார்ந்தது. நம்மளோட தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாடுகள் என்பது உலகம் சார்ந்தது. அது வந்து நீங்கள் இந்தியா தானே, நீங்கள் இந்தியாவே பார்த்துக் கொள்ளுங்கள்னு சொல்லக்கூடாது. அதே போல இங்க இருக்கிற சில கூமுட்டைகள், திமுக கூமுட்டைகள் பேசுவது போல அது ஈழம், அது ஒரு தனி நாடு, அது இலங்கை, அது ஒரு தனி நாடு, அதுக்குள்ள போய் ஏன் பேசிக் கொண்டிருக்கிற, பக்கத்து நாட்டு பிரச்சனையை ஏன் நீங்க பேசுகிறேன்னு முட்டாள்தனமா பேச முடியாது. இது தமிழ் இனம் சார்ந்த பிரச்சனை. எனக்குன்னா அவன் பேசுவான், அவனுக்குன்னா நான் பேசுவேன். இதுதான் எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு புரிதல். இந்த புரிதலை வளர்த்து கொள்ளுங்கள். ஈழத்தமிழராக இருந்தாலும் சரி, தமிழக தமிழராக இருந்தாலும் சரி, நாம் எல்லா பக்கமும் அடிமைப்பட்டு கிடக்கிறோங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. இங்கே இந்திய ஜனநாயக முறைக்குள்ள நான் அடிமைப்பட்டு கிடக்கிறேன், நீங்க வந்து இலங்கை ஜனநாயக முறைக்குள்ள அடிமைப்பட்டு கிடக்கிறீங்க. இங்கேயும் இந்தியாவை எதிர்த்து நிற்கக்கூடிய அதிகாரம் படைத்த ஒரு தமிழனால வருவது ரொம்ப கடினமாக இருக்கிறது. அங்கேயும் அதே தான் நிலை. அப்ப ரெண்டு பக்கமும் நம்ம ரெண்டு பேரும் அடிமை. இதை முதல்ல ஏத்துங்க மண்டையில. இந்த அடிமை விலங்குல நாம் எப்படி ஒன்றாக வெளியில வர்றதுன்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு அந்த நேரத்துல இந்திய அரசியல் இதுக்குள்ள அந்த ஒரு முரணை உருவாக்கக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய அங்க தமிழக மீனவர்களை நீ இந்தியாக்காரனா நீ பாக்குற, ஈழத்தமிழரே இந்தியாக்காரனா பார்க்க ஆரம்பிச்சிட்ட. அப்ப இது என்ன மாதிரியான ஒரு உளவியல்? அது நம்மது, அது இலங்கைக்கு ஈழத்துக்கு தமிழ்நாட்டுக்குன்னு கிடையாது, அது தமிழர்களுடைய கடல் பகுதி. இதுல ஆக்சுவலா வந்து இவனும் மீன் பிடிக்கணும் அவனும் மீன் பிடிக்கணும், ரெண்டு பேருமே தமிழன், ரெண்டு பேருக்குமே அதுல உரிமை இருக்கு. இப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உலக அளவுல தமிழர்களுக்குன்னு ஒரு சரியான தலைமைன்னு ஒண்ணு இல்லைங்க. அப்படி இருந்துச்சுன்னா அந்த தலைமை என்ன பண்ணிருக்கும்னா, ஈழத்தமிழர்கள்ல மீனவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை என்னன்னா, அங்க வந்து கப்பல் பெரிய அளவுல இல்லை. தமிழ்நாட்டு மீனவர்கள் ரொம்ப வருஷமா மீன் பிடிக்கிற தொழில கொஞ்சம் ஒரு டெக்னாலஜிக்கலா அவங்க கொஞ்சம் டெவலப் ஆயிட்டாங்க. அதனால அவங்களோட விசைப்படகுகள், அவங்களோட போட்ஸு, அவங்களோட இதெல்லாம் கொஞ்சம் ஹையர் டெக்னாலஜியா இருக்கு. ஈழ மீனவர்களுடைய அந்த போட்டு விசைப்படகுலாம் வந்து அந்த அளவுக்கு அவங்க வலை ரொம்ப ஆழ்கடல் எல்லாம் வர்றதுக்கு அந்த அளவுக்கு உகந்த படகுகளாக இன்னும் இல்லை. நம்ம என்ன செய்யணும், இந்த தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்கும் ஒரு பொதுவான ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு அப்படின்னா ரெண்டு பக்கமும் வந்து ஃபண்டை கலெக்ட் பண்ணுவோம். தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு எந்த மாதிரியான விசைப்படகுகள் இருக்குதோ அதே மாதிரியான விசைப்படகுகளும் அதே மாதிரியான வலை பின்னல்களையும் இவர்களுக்கு கொடுப்போம், இவர்களுக்கும் கொடுப்போம்.
பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
இருக்கு இருக்கு, ஏன் இல்லை? ஏன் உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழர்களால் சாத்தியப்படுத்த முடியுங்க.
இல்ல எப்படி சாத்தியமாகும்?
அது அந்த அந்த இடத்துல இப்ப யாரும் இல்லை, அதுதான் பிரச்சனை. அந்த இடத்துக்கு வர விடாமல் உலக நாடுகள் சதி செய்து கொண்டிருக்கு.
அதை தான் கேட்டேன்.
சாத்தியப்படுத்த முடியும் இதெல்லாம்.
ஏன்னா இப்ப இலங்கையை பொறுத்த வரைக்கும் சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
இது ரெண்டையும் செஞ்சிட்டீங்கன்னா
அந்த நேரத்துல இந்த தேர்தல் மாற்றம் அப்படிங்கிறது
இவரே வந்து கொஞ்சம் ப்ரோ சைனீஸ் தான் இவர். ஏகடி அவர் ஒரு கொஞ்சம் சைனா கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஒரு ஆளு தான். இவர் வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுடைய இவங்க ஒரு இது வைக்கிறாங்க, ஒரு துறைமுகம் வைக்கிறதுக்கு இவங்க பிளான் பண்ணிட்டு ஒரு அம்பானியோட ஒரு இது ஏதோ ஒன்று சம்திங் அதானியோட ஒரு போர்ட் வருது.
அதானி.
அந்த போர்ட்டுக்கு வந்து இவங்க பயங்கரமா எகென்ஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சைனீஸ் கவர்மெண்டோட போர்ட்டுக்கு வந்து இவங்களுடைய எதிர்ப்பு வந்து பெரிய அளவுல இல்லை. நீங்க பார்த்தாவே தெரியும், ஒரு பேச்சளவுல எதிர்க்கிறாங்க. நாங்க வந்து sri lanka அப்படின்னு தான் பாக்குறோம், நாங்க வந்து சீனாக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஒரு பிரெட் மாதிரி பயன்படுத்த விரும்பல, அப்படின்னா சாண்ட்விச் பண்ணாதீங்க இதெல்லாம் சொல்றாரு. அதெல்லாம் ஓகே. ஆனா நடைமுறையில அவங்க கொஞ்சம், ஏன்னா சீனாங்கும் போது அந்த மார்க்சிஸ்ட் இந்த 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 மாதிரியான கம்யூனிஸ்ட் பேஸ்டான ஒரு நட்புங்கிறது அவங்களுக்குள்ள இருக்கத்தான் போகுது. இந்தியாவை வந்து அவர்கள் எப்பொழுதும் போல, அதுவும் சிங்களவர்கள் என்னைக்குமே இந்திய அரசு இந்தியாவெல்லாம் வெறுத்துட்டு தான் இருந்தாங்க. இந்த இந்தியாவுக்கு தான் அது தெரிய மாட்டேங்குது. ராஜீவ்காந்தி போய் புடனிலேயே துப்பாக்கியால் அடிபட்டு வந்தும் இன்னும் உணராம இருக்கிறாங்க. எப்பதான் உணர போறீங்க? இந்தியாவுக்கு ரொம்ப ஃபேவரபுளான ஒரு விஷயமே ஈழத்தை அமைத்து கொடுத்தல் தான். இந்தியாவுக்கு ரொம்ப ஃபேவரபுளான விஷயம். இவங்களுக்கு என்னன்னா, அது ரொம்ப அது தமிழர்களுக்கு தனி நாடாயிருமே, தமிழர்களுக்கு தனி நாடாயிருமே அப்படிங்கிற அந்த ஒரு வைத்தறிச்சல்லையே அதை இது வரைக்கும் செய்யாம இருக்கீங்க. ஆனா அதுதான் உங்களுக்கு இருக்க ஒரே ஆப்ஷன். அந்த ஆப்ஷனை நீங்க விட்டுக்கிட்டு இன்னைக்கு வந்து அழுதுட்டு அலையிறீங்க.
ஏன்னா 2019 அப்பயும் தேர்தல் நடந்துச்சுல. அந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு அங்கிருந்து கோத்தபய ராஜபக்ச இங்க வந்து மோடி அவர்களை சந்திச்சுட்டு போனாரு. தேர்தல் முடிவு வந்த பிறகு, பதவியேற்ற பிறகு இந்த முறையும் AKD வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்படியான ஒரு உறவு ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் இணக்கமா இருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் எங்க இருந்து அதிகமாச்சு இலங்கையில?
இல்லை, இப்போ அவங்க பொருளாதார பேங்க்ரப்சி ஆயிட்டாங்க. இனிமேல் வந்து அவங்கள ரெஸ்கியூ பண்றது வந்து உலக நாடுகள் பெருசா, அவங்க உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் அந்த தீவுல இருந்து அவங்க எப்படி சம்பாரிச்சுக்க முடியும்னு தான் பார்ப்பாங்க. அதே போல இந்தியாவுக்கும் அந்த தீவுல இருந்து தேவையான வருமானத்தை ஈட்டுவது எப்படி, அதுல அவங்க கிட்ட பவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது எப்படின்னு சீனாவும் அதே தான் பண்ணும். ஸோ அப்போ இந்த நாடு வந்து இப்போ இன்னைக்கு வந்து மாற்றார்கள் கட்டுப்பாட்டுல போறதுக்கான அத்தனை தகுதியும் அந்த நாட்டுக்கு வந்துருச்சு. இதுல யார் அடிமையாக்கப்படுவான்னு தான் பார்க்கணும். சிங்களவனும் அடிமையாக்கப்படுவான், தமிழனும் அடிமையாக்கப்படுவான். இவ்வளவுதான் விஷயம். இதை உணர்ந்து இந்த நாட்டுக்கு இப்ப சரியான தீர்வுங்கிறதுனா ஒரு இண்டிபெண்டான ஒரு அந்த கவர்மெண்ட்டே நான் சொல்றேன் இல்லைங்க, இது ஒரு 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 மாதிரியான பப்படைஸ்டு கவர்மெண்டா தான் இதனால இருக்க முடியும், இலங்கையால இருக்க முடியும், இயங்க முடியும். அவங்க இந்தியாவை பகச்சும் பெருசா செயல்பட முடியாது. ஆனா சீனாவை பகச்சும் பெருசா அவங்களால செயல்பட முடியாது. ஒரு மாதிரியான ஒரு சந்தர்ப்ப சூழல்லையே அவங்க போவாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு கடனும் இருக்கு. இப்போ எந்த நாட்டை பகச்சிட்டு அவங்க என்ன போர் நடவடிக்கையில போய் எந்த நாட்டுக்கு சப்போர்ட். பட் ஆனால் உலக போர்னு ஒன்று வரும்பொழுதோ அப்படி வரும்பொழுது இந்த சிங்களீஸ் கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக நிற்கும். ஸ்ட்ராட்டஜிக்கலி ஸ்பீக்கிங் இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக தான் இது வரைக்கும் அது நின்றுருக்கு, நிற்கவும் செய்யும்.
அப்ப அங்க இலங்கையில இருக்கக்கூடிய தமிழர்களுடைய நிலை?
அங்கே தான் சொல்ல, தமிழர்களை பற்றி கவலை கொள்வதற்கு யாரும் இல்லை. இந்தியாவும் கவலைப்படாது. இந்தியாவும் தமிழர்களை பற்றி கவலைப்பட்டிருந்தா நேரம்
ஏன்னா எல்லாருக்குமே இந்த ஒரு கேள்வி இருக்கும்ல, தமிழர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இலங்கையில இருக்கக்கூடிய தமிழர்களுடைய நிலை என்னவா இருக்கு இப்போ தற்போதைய சூழல்ல அப்படின்ட்டு.
அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் பொருளாதார ரீதியாக மேம்படணும் அப்படிங்கிறதுல யாருக்குமே இங்கே மாற்று கருத்து இல்லை. இலங்கையுமே பொருளாதார ரீதியாக மேம்படணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுக்கான வழி முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அது எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு பாராசிட்டிக் ரிலேஷன்ஷிப்பில் அது எப்படி நீங்கள் சாத்தியப்படும்? ஒரு நாடு இன்னொரு நாடோட ஒட்டுண்ணி போல இருந்து கொண்டு அது வளர்ச்சி பாதையை அடைய முடியுமா? இப்போ ஸ்ரீலங்காவுடைய பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்னன்னு அவங்க ஃபர்ஸ்ட் ஆய்வுக்கு உட்படுத்தணும். இப்போ நெகட்டிவாக இருக்க ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இரண்டு இனங்கள் இருக்குது. அந்த இரண்டு இனங்களுக்குள்ள ஒரு முரண் இருக்குது. அந்த முரண்னால அது எப்போ வேணாலும் அமைதி நிலையை இழக்கிற ஒரு சூழல். அப்போ இந்த இரண்டு இனங்களுக்கு நடுவில் அமைதியை ஏற்படுத்துவது தானே முதற்கட்ட விஷயமா இருக்கணும். பொருளாதாரம் மேம்பாடு ரெண்டு சோசியல் ஜஸ்டிஸே அங்கே இல்லையே. இனப்படுகொலைக்கு யாரு இது பண்ண போறா? இப்போ இனப்படுகொலைக்கு தீர்வு வேணும்னு சொல்லி பொது கட்சியாக தமிழர்கள் தேர்வு பண்ணி வச்சிருந்த கட்சிக்கு இன்னைக்கு அங்கீகாரம் இல்லை, இன்னைக்கு அது தோத்துருச்சு. ஆனால் இன்னைக்கு பாருங்க, இனப்படுகொலை நடக்கலைன்னு பேசுற ஒரு கட்சிக்கு வந்து ஒரு சில தமிழர்களுமே ஆதரவு கொடுத்துட்டு போறதெல்லாம் வந்துட்டு இது என்ன மாதிரியான அரசியல்? இனப்படுகொலை நடக்கலை, சோசியல் ஜஸ்டிஸே அங்கே சாத்தியப்படுத்தலை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட்டை பற்றி எப்படி யோசிக்க முடியும்? நான் சொல்கிறேன், மீண்டும் இது வந்து இலங்கை வந்து ஒரு ஒஸ்டான கண்டிஷனுக்கு தான் போகும். திரும்ப சிங்கள டாமினேஷன் இவர் மூலமாக ஏற்படத்தான் போகிறது. சிங்கள டாமினேஷன் மூலமாக இவங்களாம் என்ன சொல்றாங்க, இப்போ வேலை வாய்ப்புன்னு பார்க்குறாங்களோ அதுன்னு பார்க்குறாங்க. அன்னைக்கு மட்டும் என்ன போய் பார்த்தாங்க? இன போராட்டம் போடும்போது எல்லாம் வீம்புக்கு நான் போராட்டம் பண்ணாங்க. தமிழ் மொழி படித்தா அவனுக்கு வேலை கிடைக்காது, தமிழர்களுக்கு வேலை கிடைக்காது, தமிழர்களுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடையாது, நீங்கள் படித்த படிப்புக்கு தமிழில் படிச்சிருக்கனால அது செல்லாதுன்னு சொன்னதுனால தானே போராட்டமே ஆரம்பிச்சது. சம உரிமை என்பது அங்கே மறுக்கப்பட்டதால் தானே போராட்டமே ஆரம்பிச்சது. அன்னைக்கு மட்டும் என்னமோ வந்து வீம்புக்கு சண்டை போட்ட மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க சில ஊடகவியலாளர்கள். அப்படிலாம் கிடையாது. அன்னைக்கு உரிமை மறுக்கப்பட்டதால் போராட்டம் என்பது உருவானது. அந்த போராட்டத்தில் வெறித்தனமாக இவர்கள் தாக்கியதால், சிங்களவர்கள் தாக்கியதால், நூலகத்தை எரித்ததால் அது ஆயுத போராட்டத்திற்கு தள்ளப்பட்டது. திரும்ப அது நடக்குங்கிறேன் நான். ஏன்னா அன்னைக்கு தாக்கிய கூட்டம் தான் இன்னைக்கு திரும்ப ஆட்சி அதிகாரத்தை பெறுகிறது. இந்த கட்சி அதே ஒரு நிலைப்பாடு. இப்போ போனோடனே இப்போ புத்த பிக்குகள்கிட்ட போய் உட்காரல. மார்க்சிஸ்டுக்கு எங்கப்பா மத நம்பிக்கை? மார்க்சிஸ்ட் எதுக்குப்பா மத நம்பிக்கை? எதுக்குப்பா புத்த பிக்கு? புத்த பிக்குக்கும் அரசுக்கும் என்னப்பா சம்பந்தம்? ஒரு மத கட்டமைப்புக்கும் அரசுக்கும் என்னப்பா சம்பந்தம்? ஏன்பா போற? கேட்கணும்ல, கேட்கல. இவ்வளோதாங்க விஷயம். இங்கே நடக்கிறது என்னன்னா, திரும்ப ஒரு இனவாத அரசியல் கட்சி தான் அங்கே வந்திருக்கிறது.
இல்ல மக்கள் எப்படி ஏகேடியை சூஸ் பண்ணாங்கன்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
திரும்ப அதே தான் நடக்கும்.
நான் லாஸ்ட் டைம் வந்து வெறும் 2 விழுக்காடு வாக்குகள் வாங்கின ஒரு நபர் இன்னைக்கு 50க்கும் மேற்பட்ட அளவுக்கு வாக்குகள்.
50க்கு வரலையே அவரு. 50 வராதனால தான் 3வது சாய்ஸ் 4வது சாய்ஸ்ன்னு போட்டு எடுத்து கொண்டு வந்து போட்டிருக்கீங்க.
ஏதோ ஒண்ணு பார்த்தோன்னா அததான் சொல்றேன். அப்படி பார்த்தாலுமே அவர் இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்காருல்ல, எப்படி அப்படி வர்றதுக்கு
அதுதான் அப்படிதான் வந்துட முடியுமேங்க. அப்படி அதை தான் நான் சொல்றேன். நீங்க இவரை தான் நான் சாய்ஸ் பண்றேன், இவரை நான் சாய்ஸ் பண்ணல. இப்போ ஒன்றும் இல்லை, திமுகவுக்கும் நான் வாக்கு போடுவேன், ஏடிஎம்கேக்கும் நான் வாக்கு போடுவேன் அப்படின்னா தமிழ்நாட்டில் அதிகமாக திராவிட கட்சிகள் தான் இருக்குன்னா திராவிட கட்சிகளை தானே திரும்ப திரும்ப வரும். புரியுதுங்களா சொல்றது? இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சாய்ஸ் தேர்ட் சாய்ஸ்ன்னு போட்டால் யார் இருக்கிற அதிகமாக இருக்காங்களோ அவங்க தாங்க ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. அதுதான் இங்கே நடக்குது. சிங்களர்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறனால சிங்களர்கள் ஆப்ஷனில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செகண்ட் ஆப்ஷன்லாம் போட்டிங்கன்னா அவங்க என்றைக்குமே பிரிய போகிறது இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஆளுகளை தானே 3 பேர் போட போகிறாங்க. தமிழரை தூக்கி போட போகிறாங்க அதில் ஆப்ஷனில் சாய்ஸில். அப்போ தமிழர்கள் வரவே முடியாது அதிகாரத்தில். இப்போ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கனால தமிழர்கள்னால எந்த லிவரேஜ் பாயிண்டே ஒன்று இல்லையே. நீங்கள் எப்படி அந்த கவர்மெண்ட் வந்து ப்ரெஷர் பண்ணி பேசுவீங்க? இன்னைக்கு திருமாவளவனுக்கு அவருக்காச்சும் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் ஏதாவது ஒன்று துணை முதல்வர் அப்படி ஒரு ஒரு முரண் காட்ட முடியுது இல்ல? ஏன்னா இவங்களுக்கு வரக்கூடிய வாக்குகளுக்கு இவங்க தானே. இன்னைக்கு அப்படி கிடையாது. இவரே சாய்ஸ்ல இருக்காரு. இவரே சாய்ஸ், இவருக்கே ஒரு சாய்ஸ். இப்போ இவரை தேர்ந்தெடுக்கணும்னே 2 சாய்ஸ் போட்டிருப்பானே, முடிஞ்சு போச்சு இல்ல. இப்போ இவங்க அந்த லிவரேஜ் பாயிண்டே கிடைக்காது தமிழர்களுக்கு. இதுதான் அங்க இருக்க ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையெல்லாம் மாத்தாமல் அங்க தீர்வே கிடையாது. இதுதான் நான் சொல்றேன்.
ஏன்னா இப்ப உலக அரசியலை பார்க்கும்போது இன்னும் கொஞ்ச நாள்ல அமெரிக்க அரசியலும் வரப்போகுதுல, அது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணும்?
இப்போ என்னன்னா இந்தியாவுக்கு வந்து நான் எல்லா பக்கமும் செக் வச்சுட்டாங்க. எல்லா பக்கமும் இந்தியாவுக்கு எதிரான அரசியல் என்பது நீங்கள் இலங்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட் பேஸ்டான ஆட்சி இப்போ அமையப்போகுது, மார்க்சிஸ்ட் ஆட்சி அமையப்போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாகிஸ்தான், இப்போ இந்த வங்கதேசமும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் ஒரு நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவான ஒரு கவர்மெண்ட்டாக இருந்துகிட்டு இருந்த கவர்மெண்ட் இன்னைக்கு வந்து தூக்கி போடப்பட்டு விட்டு இஸ்லாமிஸ்ட் பேஸ்டாக இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இன்னைக்கு வந்து கொண்டு வரப்படுது. அதுவும் நமக்கு ஆபத்து. வங்கதேசிகள்னு சொல்லி அந்த ஒரு பெரும் போராட்டம், அதன் அடிப்படையில் ஒரு ஆட்சி அதிகாரம், அது இந்தியாவுக்கு சார்பாக இருந்தது. இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி இந்தியா பண்ண ஒரு விஷயம். இப்போ அங்கே மதவாதம் என்பது அங்கே அதிகரித்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாகிஸ்தானுக்கு ரொம்ப நட்பாக வங்கதேசம் செயல்பட தொடங்குது. அப்போ சுற்றியும் நமக்கு வந்து இவங்க இந்தியாவுடைய ஒட்டுமொத்த வெளியுறவுத்துறை கொள்கையும் இந்த பாஜக ஆட்சியில் பேக் ஃபயர் ஆகிட்டே வருது. அப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்க அடுத்துங்கிறது காலம்தான்.
இல்ல என்ன பண்ணா இதை சரி செய்ய முடியும்? ஏன்னா நம்ம கடந்த முறையும் ஒரு நேர்காணல்ல பேசும்போதும் இதே மாதிரி உலக அரசியல் பேசணும். அதுலயும் வந்து நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க, இலுமினாட்டிகள் உள்ள வரப்போறாங்க இந்தியாவுக்குள்ள அப்படின்ட்டு. ஸோ இந்தியாவுக்கே அதான்.
உள்ள வரப்போறாங்க, அதெல்லாம் ஆல்ரெடி இருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த அதாவது என்னன்னாங்க, இங்க இருக்கக்கூடிய அரசியல் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்தியா வந்து தன்னுடைய ஸ்ட்ராங் பிரசன்ஸை வந்து எங்கேயுமே காட்ட மாட்டேங்குதுங்க. எங்கேயுமே நார்த் ஈஸ்ட்ல சைனீஸ் கவர்மெண்ட் உள்ள அடிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கு. என்ன பண்ணீங்க? அப்ப நான் தான் சொல்றேன், இங்க நடக்கக்கூடிய ஊழல், இங்க நம்ம வந்து இப்போ டிக்ளைனிங் ஸ்டேஜ், இந்திய அரசு வந்து கீழ் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதை தான் நம்ம உண்மை. இவங்க என்ன சொல்றாங்க, இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, இந்தியா ரொம்ப எப்படி சொல்றீங்க? இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா இந்த மாதிரிலாம் நடக்கவே நடக்காது. இந்தியாவோட உளவுத்துறை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா இந்த மாதிரிலாம் நடக்கவே நடக்காது. இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜிஸ் ரொம்ப கரெக்டா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நடக்கவே நடக்காது.
ஆனா மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பிரசிடென்ட்ஸ் கூடயும் அங்க அந்த அந்த அதிபர்கள் கூட எல்லாம் ஒரு நல்ல உறவு மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காருல்ல பிரதமர் அவர்கள். அங்க போறாரு, மீட் பண்றாரு.
மீட் பண்ணி நான் கேட்குறேன். இப்போ புட்டினை போய் சந்திக்கிறாரு, அப்புறம் அந்த ஜெலன்ஸ்கியை போய் சந்திக்கிறாரு. இப்போ யாரோட இவருக்கு உறவு இருக்கு? இப்போ புட்டினை சந்திச்சிருக்கு பண்ணி அந்த உக்ரைன் பிரச்சனையை பற்றி பேசுறாரு அப்படின்னா ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் பந்தம் ஏற்படும். ஜெலன்ஸ்கியை சந்திச்சு பேசினாருன்னா ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் எப்படி பந்தம் ஏற்படும்? டவுட்ஃபுல்லான ஒரு இடத்துல தான் இந்தியா திரும்ப வருது.
எந்த ஸ்டாண்டு? இந்தியாவோட ஸ்டாண்ட் என்ன? இந்தியா இது வரைக்கும் ஸ்டாண்ட் எடுக்கல. சரி, அப்படி ஸ்டாண்ட் எடுக்கல, நான் நியூட்ரலாவே நிற்கிறேன்னா அதுக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு கெத்தா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரணும்ல இந்தியா சைட்லேருந்து. அது வந்திருக்கு அது வரைக்கும். போரை நாங்கள் விரும்பல, நாங்கள் அமைதியை மட்டும்தான் விரும்புகிறோம். இந்த மாதிரியான போர்கள் வந்து திட்டமிட்ட ஒரு சதியாக இருக்கிறது. உலக பொருளாதாரத்தை கட்டமைப்பு ஒரு ஒரு குறிப்பிட்ட கூட்டங்கள் கட்டுப்படுத்துவதற்காக ஒரு சதி திட்டமாக இந்த போர்கள் நடக்கிறதுங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிரசன்ஸை வந்து அவங்களால கொடுக்க முடியுதா? இதுதான் நான் சொல்கிறேன். இப்போ இந்தியா வந்து ஒரு கையேறு நிலையில நிற்கிது. யார் பக்கம் போகிறதுன்னு தெரியல. எவன் பக்கம் போனாலும் நமக்கு நஷ்டம்ங்கிற இடத்துல வந்து நிற்கிது. இப்போ நியூட்ரலாக நின்னோம்னாலும் இவங்க எல்லாம் நம்மள ஏதாவது ஒரு பக்கம் இழுக்க பார்க்குறாங்க. ஏதாவது ஒரு பக்கம் நில்லு, இல்லைன்னா நிற்காத அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லா பக்கமும் போயிட்டு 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 அப்படியே சுற்றிக்கிட்டு சுற்றிட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு நிலைமையில தான் இப்போ இந்தியா இருக்குது. ரெண்டாவது, சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை அரசியலும் இந்தியாவுக்கு எதிராகவே இப்போ திரும்ப இப்போ இந்த ஆள் வந்தவொடனே இவரும் பாருங்க இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுக்க போறாரு. அது வந்து யாருமே வந்து இந்தியாவை நான் எதிர்ப்பேன்லாம் சொல்ல மாட்டாங்க.
இல்ல, இப்ப சைனா சைட்ல இருந்து இலங்கை சைட்ல இருந்து நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அங்க நம்மளுடைய நார்த் ஈஸ்ட் பார்டர்ல சைனா உள்ள வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ரஷ்யாவோட நம்ம நல்ல உறவுல இருக்கிறது தப்பு இல்லையே?
இருக்கணும் இல்லைங்க. அப்படி இருந்தால் ஜெலன்ஸ்கி போய் பார்த்துருக்க கூடாது இல்லைங்க.
ஓ, ஓகே.
அப்போ இங்கே தாங்க உங்கள் வெளியுறவுத்துறை வந்து தப்பு தப்பாக செயல்படுதுன்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஜெலன்ஸ்கியை போய் பார்த்தா ரஷ்யாவோட உறவு எப்படி உறுதியாகும்? ரஷ்யாவை மட்டும் போய் பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்னு சொன்னால் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் நட்பு ஏற்படும். நல்ல அப்படியே இந்த பக்கம் கை குலுக்கிட்டு அந்த பக்கம் போய் கட்டி கட்டி பிடிச்சிட்டு வந்தா என்ன, எதை நீங்கள் மீன் பண்ணுற? ரெண்டு பேரும் சண்டை, ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிட்டு வந்தா யாரா நீன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
இல்ல, அதை தான் நான் கேட்டேன். அப்ப இன்னைக்கு உலக
அதான் நடக்குது.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.